அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம், TNPSC Group 4 mock test வந்து எப்படி வந்து winxclass Academy app வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய ப்ளே ஸ்டோர் போயிடுங்க. ப்ளே ஸ்டோரில் சர்ச் பாக்ஸில் winxclass Academy அப்படின்னு சொல்லி நம்ம ஆப்பை வந்து சர்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதில் இன்ஸ்டால் வரும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆப் வந்து உங்கள் ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 30 MBக்கு மேலே ஒரு 35 36 MB something அந்த மாதிரி இருக்கும். அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து இந்த டவுன்லோடு வந்து இருக்கும். ஸோ டவுன்லோட் ஆன உடனே இன்ஸ்டால் ஆகிடும், ரைட்டா? ஸோ இன்ஸ்டால் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஓப்பன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஓப்பன் அப்படின்றத நீங்கள் டச் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் வெரிஃபிகேஷன் ஆன மாதிரி இருக்கும், அது சேஃப் அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் இந்த ஓப்பன் அப்படின்றத கொடுத்துருங்க. ஸோ ஓப்பன் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஆப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைல் நம்பர் தான் கேட்கும், ரைட்டா? ஸோ உங்கள் மொபைல் நம்பரை வந்து கொடுத்துக்கோங்க. இந்த இதில் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ எந்த ஃபோனில் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்களோ அந்த ஃபோன் நம்பர் கொடுங்க. ஏன்னா ஓடிபி வரும், அதை வெரிஃபை பண்ணணும், ரைட்டா? ஸோ நீங்கள் வேறு ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. இப்போ நீங்கள் ஃபோனில் எந்த இதில் இன்ஸ்டால் பண்ணீங்களோ அதே கொடுங்க. இப்போ ஓடிபி வந்திருக்கும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த ஓடிபி வந்து வெரிஃபை பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகிடுக்கும், ரைட்டா? பார்த்தீங்கன்னா மேலே ஒரு எஸ்எம்எஸ் வந்துடுது ஓடிபின்னு சொல்லி. ஸோ அடுத்த ஸ்டெப் என்னென்னா உங்கள் பேரும் உங்களுடைய இமெயில் ஐடியும் கொடுக்கணும், ரைட்டா? ஸோ உங்கள் பேர் டைப் பண்ணிக்கோங்க, உங்கள் இமெயில் ஐடியை கொடுத்துக்கோங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாண்ட் டு சைன் இன் பேரண்ட்னு ஒன்று வந்திருக்கும். அதை தயவுசெய்து எக்காரணத்தை கொண்டு ஆன் பண்ண வேண்டாம். அது அந்த ஒரு சின்ன பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது எப்படி இருக்குதோ அப்படியே விட்டுருங்க. அது ஆப்பில் தான் இருக்குது. நீங்களும் அப்படியே விட்டுட்டு let's get started அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த இதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்புக்குள்ளே உள்ளே போயிடுவீங்க. ஸோ இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் ஆல் கேட்டகரின்னு டிக் இருக்குது, அதை அப்படியே விட்டுடுங்க. சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்துருங்க. சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் மூணாவதாக பார்த்தீங்கன்னா சென்டரில் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டோர்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து group 4 full mock test அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம். 199 அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் அதை தான் வந்து group 4 வந்து மோக் டெஸ்ட் 10 முழு மாதிரி தேர்வு அதில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அதை மேலே வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பை டவுன் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐஎம் இன்ட்ரெஸ்ட்னு இருக்கும். இந்த ஐஎம் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத நீங்கள் டச் பண்ணுங்கள். இப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னா நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ்க்கு வந்து ஒரு லிங்க் அனுப்பியிருப்பாங்க, ரைட்டா? அப்படி இல்லைனா உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அந்த நம்பரில் வாட்ஸ்அப் வச்சுருந்தா வாட்ஸ்அப்புக்கு ஒரு லிங்க் அனுப்பியிருப்பாங்க. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி தான் இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. இது புதுசாக இப்போ வந்திருக்கு, அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன், ரைட்டா? இப்போ உங்கள் ஃபோனில் இந்த எஸ்எம்எஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். எஸ்எம்எஸோட இன்பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு dear student, thank you for showing interest to complete your payment and gain the access the course, simply click அந்த லிங்க்னு போட்டிருப்பாங்க. பக்கத்தில் winxclass Academy மாதிரி இருக்கும். அந்த லிங்க் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். அதில் ஒரு சின்ன குட்டி பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை டிக் பண்ணிட்டதுக்கப்புறம் கண்டினியூ அப்படின்றத கொடுங்க, ரைட்டா? இப்போ அந்த பேமெண்ட் செக்ஷனுக்குள்ளே நீங்கள் போவீங்க.
நீங்கள் வந்து இப்போ அந்த 199 ரூபாயை வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டா? இதில் Google Pay, PhonePe, Paytm, debit card, net banking, wallet எது மூலியமானாலும் இதில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா பே நவ்னு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எதில் பேமெண்ட் பண்ணுறீங்களோ அதை சூஸ் பண்ணிட்டு பே நவ் கொடுத்துட்டு அந்த பேமெண்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண உடனே கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் ஆகிடும். இப்போ ஸ்டார்ட் லேர்னிங் now அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ரைட்டா? ஸோ இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பயர் ஆனுக்கு கீழே லேர்னிங் மெட்டீரியல்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கண்டென்ட், அதுதான் கண்டென்ட் ஆக்சுவலாக. ஸோ அதை கிளிக் பண்ணி நிறைய ஃபோல்டர் கொடுத்துருப்பேன். TNPSC mock test question paper, answer key, so அதுக்கப்புறம் மேக்ஸ் டீட்டெயில் சொல்யூஷன், அப்புறம் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ எல்லாமே கொடுத்துருப்பேன். ஆக்சுவலாக ஷெட்யூல் பண்ணி தான் உங்களுக்கு அது ஓப்பன் ஆகும். இப்போதைக்கு லாக் பண்ணியிருக்கேன். ரைட்டா? அந்தந்த டேட்டில் காலையில் 7 மணிக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து அதுவே ஓப்பன் ஆகிடும். மாலை 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கீ, மேக்ஸ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகிடும். ரைட்டா? சரி, ஓகே. இப்போ இது வந்து ஆப்பில் இருக்குது. இப்போ இந்த கொஷின் பேப்பரை நான் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போடணும் சார், ஜெராக்ஸ் எடுக்கணும் சார் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது பார்க்கலாம். மேக்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கூட கொடுத்துருப்பேன். Right, okay. இப்போ அந்த pdf open ஆனதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த ஒரு pdf இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மோக் டெஸ்ட் 1, மோக் டெஸ்ட் 2. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டு. சும்மா உங்களுக்கு டெமோக்காக நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஜனவரிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலும், பிப்ரவரி பக்கத்தில் பார்த்தாலும், மார்ச் பக்கத்தில் பார்த்தாலும் ரைட் சைடில் சின்னதாக வட்டமாக போட்டு ஒரு சின்ன ஏரோ மார்க் கீழே அம்புக்குறி மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா? அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த பிடிஎஃப்ன்றது, அந்த கொஷின் பேப்பர்ன்ற பிடிஎஃப்ன்றது உங்கள் ஃபோனில் டவுன்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப், டெலிகிராமில் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் பிரிண்ட் அவுட் கூட நீங்கள் போட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். இது pdf வந்து டவுன்லோட் பண்ணுறது. நீங்கள் அப்படியே ஃபோன்லேயே பார்த்துக்கணும் அப்படின்னா மேலே அந்த ஜனவரி பிப்ரவரின்றல அது மாதிரி மோக் டெஸ்ட் 1, மோக் டெஸ்ட் 2க்கும் அந்த எழுத்து மேலே அல்லது அந்த pdf அந்த ரெட் சிகப்பு கலர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது மேலே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனில் மட்டும்தான் ஓப்பன் ஆகிருக்கும், pdf download ஆகிருக்காது. கண்டிப்பாக நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, நான் pdf எனக்கு வேணும், நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன் அப்படி தான் விருப்பப்படுவீங்க. ஸோ நீங்கள் pdf download பண்ணணும் அப்படின்னா ரைட் சைடில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட் கொஷின் பேப்பருக்கு பக்கத்துலேயும் இந்த மாதிரி வட்டமாக போட்டு ஹேரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா pdf வந்து டவுன்லோட் ஆகிடும். ரைட்டா? ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா 10 முழு மாதிரி தேர்வை நம்ம ஆப் மூலிமா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணுறது கண்டிப்பாக வரக்கூடிய group 4 தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.